மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு வாரத்தினுடைய ஆரம்பத்தில் குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியானது, அதாவது உங்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு வரார். கொஞ்சம் குரு வந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுங்கிறது இந்த பல விதத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல தொந்தரவு இருந்தது, வேலை செய்யற இடத்துல தொந்தரவு இருந்தது, அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பு சரியா நமக்கு கிடைக்கல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தது. நீங்க ஒரு விஷயத்த சொல்ல போய் அடுத்தவங்க வந்து அதை வேற மாதிரி புரிஞ்சுண்டு அதனால மனஸ்தாபம் வருவதற்கோ ஒரு விரோத போக்கு வருவதற்கோ பல காரணங்கள் இருந்தன. இப்போ வந்து அதிசார பயிற்சியானது இந்த வார ஆரம்பத்திலேயே நடக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மாறுதலை உங்களுக்கு தரப்போறது. குரு பகவான் வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அவர் தான் அதிபதி. அப்போ விரயஸ்தான அதிபதி போய் ஏழாம் இடத்துல அமரும் பொழுது நம்ம என்ன செய்வோம்னா, அடுத்த ஒரு அடுத்தவர்களுடைய ஒரு சப்போர்ட் மூலமாக, அடுத்தவர்களுடைய ஒரு பார்ட்னர்ஷிப்னாலேயோ அதுக்காக வந்து நம்ம சில விஷயத்தை வந்து விரயம் பண்ணுவோம். நம்மளுடைய எனர்ஜியாக இருக்கலாம், உங்களுடைய பொருளாக இருக்கலாம். அப்போ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய டைம் அண்ட் எனர்ஜியை when you are going to invest on others, அடுத்தவங்களுக்கு அதை நீங்க போடும் பொழுது அது எந்த விதத்துல உங்களுக்கு பலன்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். தேவையில்லாம எல்லா விஷயத்திலையும் தலையிட்டு நம்மளுடைய நேர காலத்தை வந்து விரயம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். தொழிலில் வந்து முதலீடு போடுறது அப்படிங்கும்போது கவனமாக இருக்கணும். அடுத்தவர்களுடைய பேச்சை எதுல கேட்கணும் எதுல கேட்க வேணாம் அப்படிங்கிறதுல நீங்க ரொம்ப அதை டிஸ்டிங்விஷ் பண்ணி தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்தது உங்களுடைய கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு வந்து இப்போ கடகராசிக்குள்ள போனாலும் அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுறதுன்னு பார்த்தா விருச்சிகம், மகரம், மீனத்துல தான் படுறது. அப்போ நேர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசி லக்னத்தையே அவர் பார்க்கும்போது மனதுல வந்து ஒரு தைரியம் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு தெளிவான சிந்தனை நமக்கு பிறக்கும். இது வந்து மகர ராசியா இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு குழப்பமான, நான் வந்து நல்ல டிசிஷன் மேக்கர் தான், நான் வந்து நல்ல ஒரு டீம் லீடராக தான் நான் ப்ளே பண்ணிட்டு இருந்தேன், ஆனா நான் இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறும்னு எனக்கே ஒரு சந்தேகம் வருது, எம்எல்ஏ செல்ஃப் டவுட்னு சொல்லுவோம் இல்லையா, தன்மையிலே ஒரு சந்தேகம் வருது அப்படிங்கிற அந்த போக்கு எல்லாமே மாறும். அதனால இப்போ முக்கியமான முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையை பற்றியதோ உங்கள் தொழில் உத்தியோகம் எதை பற்றியதுனாலும் இப்போ நீங்க எடுக்கும்போது ஒரு தெளிவான ஒரு அணுகுமுறையும் ஒரு சிந்தனையும் உங்களுக்கு பிறக்கும். அடுத்ததாக இந்த வார ஆரம்பத்தில் சனி பகவான் வந்து எங்க, சந்திர பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டா சிம்ம ராசியில இருக்கார். உங்களுடைய எட்டாவது இடம் சந்திராஷ்டமம் தான் ஆரம்பிக்கிறது நமக்கு. அப்போ அந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு நாட்கள் மட்டும் கொஞ்சம் மனசுல சில சஞ்சலங்கள் இருக்கும். ஆஹ் அம்மாவை பத்தின சில கவலைகள் ஓடும் மனசுல. பிரயாணம் பண்ணும்போது கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருக்கணும். ரொம்ப ஃபாஸ்டா வண்டியை ஓட்டின்னு போறதோ ஏதோ ஒரு யோஜனையில வண்டியை ஓட்டின்னு போகும்போதோ சில சங்கடங்களை கொடுக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நீங்க இத்தனை நாள் வரைக்கும் அதை பண்ண முடியல என்னால அப்படின்னா இப்ப அதை அழகா நீங்க பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். உங்களுடைய பூர்வீகத்திலிருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வரும். அதன் மூலமாக உங்களுடைய மனது ரொம்ப சந்தோஷப்படும்.
குலதெய்வ வழிபாடு எதையாவது பண்றதுக்கு நீங்க உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்கறதோ, அந்த கோவில்ல இருந்து ஒரு பிரசாதம் வருது, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் நடந்து மனசுல வந்து ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். தகப்பனார் மூலமாகவும் நிறைய ஆதாயங்கள் இருக்கும், அவருக்கும் நல்ல விஷயங்கள் இருக்கும். அவர் மூலமாக உங்க மனசு சங்கடப்பட்டு இருந்ததுன்னா இப்ப அந்த சிக்கல்கள் எல்லாமே, அந்த உறவு சிக்கல்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த புரிதல்கள்ல ஏற்க ஏற்படக்கூடிய சில சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்து இப்போ வந்து நீங்க ஒரு சந்தோஷமான உறவு நிலையை அவர்களுடன் பேண முடியும். அடுத்ததாக தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடத்திற்கும் குரு பார்வைப்படுறது. சந்திரனும் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்து விலகி ஒன்பதாம் இடத்திற்கு வர்றார். அப்போ சந்திரன் வந்து உங்களுக்கு யாருன்னா ஏழாம் இடத்திற்கு உண்டானவர், ஏழுக்கு உண்டானவர் ஒன்பதுக்கு வர்றார். கணவன் மனைவி உறவுல இருந்த கருத்து வேறுபாடுகள் போகும். அவங்களும் வந்து உங்களை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுப்பாங்க. அவங்க மூலமாகவும் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். நீங்க வந்து ஒரு தொழில்ல இல்ல வியாபாரத்துல வந்து நீங்க வந்து ஒரு பார்ட்னரா இருந்தீங்க அப்படின்னா அதுல நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அதனால உங்க மனசு சந்தோஷப்படும். சரி, இத்தனை நாள் வந்து இவ்வளோ டல்லா போயின்னு இருந்தது, இதுக்கு இதுதான் காரணம், அதை இம்ப்ரூவ் பண்ணிக்க இதுதான் வழி அப்படிங்கிறது எல்லாம் இந்த வாரம் நீங்க அழகா அந்த பிளான் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. சந்திரன் வந்து எட்டு ஒன்பது பத்து பதினொன்றாம் இடங்களுக்கு தான் இந்த வாரம் ஃபுல்லா அவர் போக போறாரு. அப்ப லாபஸ்தானத்துக்கும் அவர் வரும்போது தொழிலாகட்டும் வேலையாகட்டும் நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு குரோத் அப்படிங்கறத இந்த வாரம் நீங்க நல்லா பார்ப்பீங்க. இது நாள் வரையிலையும் நம்ம எடுத்த இந்த முயற்சி கரெக்டு தானா, நம்ம இந்த இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமே, இதுல இவ்வளோ பிளான் பண்ணியிருக்கோமே, இந்த முயற்சி எடுத்து நம்ம செஞ்சிருக்கிறது கரெக்டா அப்படின்னா அந்த சந்தேகம் எல்லாம் தீர்ந்து உங்களுடைய முடிவானது சரி அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து மாறுதல்கள் நடக்கும்போது உங்களுடைய மனதிற்கு அது இதம் தருவதாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு, நீங்க வந்து கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசுறதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இடத்துல இருந்து கொண்டிருந்த குரு பகவான் உங்களுக்கு ஆரோக்கியத்துல சில பேருக்கு வந்து பெரிய அச்சுறுத்தலை கொடுத்து ஒரு கண்டத்திலிருந்து நீங்க மீண்டு வெளியில வந்திருக்கீங்க. அதனால அதை மனசுல வச்சுண்டு இப்ப வரக்கூடிய அந்த ஐம்பது நாட்களை உங்களுக்கு எந்த இடமெல்லாம் நீங்க உங்களோட லைஃப்ல விட்டீங்களோ அதெல்லாம் கரெக்டா பேட்சப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வார காலம் அப்படிங்கிறது ஆரம்பமே உங்களுக்கு ரொம்ப அமக்கலமா இருக்கும். ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு போக்கோட நீங்க எல்லா விஷயத்தையும் எடுத்து கையாள்வீர்கள்.